SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, தீர்வுக்கு வழி தேடுங்கள். ஒரு ஊரில் ஒரு கோடீஸ்வரர் இருந்தார். அவருக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டது. பல ஊர்கள்ல இருந்து மிகப்பெரிய வைத்தியர்கள் வந்து பார்த்தும் மருந்துகள் சாப்பிட்டும் அந்த தலைவலி குணமாகவே இல்லை. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்திருந்தாரு. பணக்காரரோட பிரச்சனையை கேள்விப்பட்டு அவரை பார்க்கவும் வந்தாரு அந்த சன்னியாசி. அவருக்கு ஏற்பட்ட தலைவலிக்கு கண்ணில் இருக்கும் ஒரு நோயே காரணம் அப்படின்னு சொன்னாரு சன்னியாசி. அந்த கண்ணை குணப்படுத்த ஒரே ஒரு வழிதான். அந்த பணக்காரன் பச்சை நிறத்தை தவிர வேற எந்த நிறத்தையுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு சன்னியாசி. பணக்காரன் முதல்ல தன் வீட்டில் இருக்கும் எல்லாத்தையுமே பச்சையாக மாற்றினான். தலைவலி குணமாகிடுச்சு. சன்னியாசி கூறியது சரிதான். உடம்பு சரியாகவே வீட்டை விட்டு வெளியே போகத் தொடங்கினான். வெளியே போனா இயற்கை எல்லா வண்ணங்களையுமே அள்ளி தெளித்திருக்கிறது. ஆனா அவற்றை தான் அவன் பார்க்க கூடாதே. நிறைய பச்சை பெயிண்டையும் பிரஷையும் கொடுத்து சில ஆட்களை நியமிச்சான். அவர் போகும் வழியில் இருக்கும் ஆடு, மாடு, மனிதர், குடிசை, வண்டி, மேசை, நாற்காலி எல்லாத்தையுமே பச்சை நிறத்தை அடிப்பது அவர்களோட வேலை. அவர்களும் முதலாளி சொன்னபடியே செய்துட்டு வந்தாங்க. சில மாதம் கழிந்து மீண்டும் சன்னியாசி அதே ஊருக்கு வந்தாரு. வேலையாட்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மீதும் பச்சை வண்ணம் அடிக்க போனாங்க. சன்னியாசிக்கு ஆச்சரியமாய்விட்டது. தங்கள் முதலாளியின் கட்டளை இது அப்படின்னு சொன்னாங்க அந்த வேலையாட்கள். சன்னியாசி அதற்கு, என்னை உங்கள் முதலாளியிடம் அழைத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. பணக்காரனுக்கும் தான் நோயை குணப்படுத்திய சன்னியாசி மீண்டும் வந்ததைக் கண்டு ஒரே மகிழ்ச்சி. வணங்கி அவரை உபசரிச்சான். இந்த ஊர்ல எல்லாவற்றிற்கும் ஏன் பச்சை பெயிண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சன்னியாசி கேட்டாரு. ஐயோ, நீங்க சொன்னபடிதான் நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு அந்த பணக்காரரு. அந்த சன்னியாசி குழப்பத்தோட, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு சன்னியாசி. பச்சை நிறத்தை தவிர வேற எதையுமே நான் பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னீங்களே ஐயா அப்படின்னு சொன்னாரு பணக்காரர். உடனே சன்னியாசி சிரித்து கொண்டே, மகனே, நீ லட்ச லட்சமா பணத்தை செலவழித்திருக்க வேண்டாம். ஒரு 100 ரூபா கொடுத்து பச்சை கண்ணாடி வாங்கி இருந்தா உன்னை சுற்றி இருக்கிற பொருட்கள் எல்லாமே பழைத்திருக்கும். உன் பணமும் வீணாகி இருக்கிறாது. உன்னால இந்த உலகம் முழுக்க பச்சை பெயிண்ட் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு சன்னியாசி. நம்மள பல பேரு இந்த கதையில வரும் பணக்காரனை போலத்தான் இருக்கிறோம். நம்மை திருத்தி அமைத்துக் கொள்வதற்கு பதிலாக உலகத்தை எப்படியாவது மாற்றி அமைத்து விடுவது அப்படின்னு நாம முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கோம். இது சாத்தியமே இல்லை. மிகுந்த காலமும் உழைப்பும் விரயமான பிறகுதான் திருந்த வேண்டியது நாம் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.